ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே விஜயா ரோகிணியோட மாமாக்காக தடபுடலா எல்லா ஏற்பாடும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த பக்கமும் ரோகிணி பயந்துகிட்டே இருந்தாலும் எப்படியோ ஒரு வழியா ரோகிணியோட மாமா வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா மூணு மருமகளுமே ரோகிணியோட மாமாவுக்கு ஆர்த்தி எல்லாம் எடுத்து அவங்கள உள்ள கூட்டிட்டு போறாங்க. அப்போ இதை பாக்குற மாமாவா நடிக்க வந்த கறிக்கடை பாயும் செம்ம குஷியாயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க சந்தோஷத்துல உள்ள போய் உட்காந்து அது இதுன்னு உளரவே ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா அது எல்லாத்துல இருந்தும் அவங்கள ரோகிணி தான் காப்பாத்தி விடுறாங்க. அது மட்டும் இல்லாம ரோகிணியோட மாமா கிட்ட சீக்கிரமா நீங்க என்ன பேசணுமோ பேசிட்டு இல்லைன்னா சாப்பிட்டுட்டு இங்க இருந்து கிளம்புங்க, இல்லைன்னா இவங்க அவ்வளவுதான் உங்க வாயில இருந்தே எல்லா உண்மையும் வர வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட மிரட்டிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் கறிக்கடை பாய் அந்த வீட்டுல அவங்களுக்கு கிடைக்கிற நிறைய மரியாதையால ரொம்பவே குஷியில இருக்காங்க. அதனால ரோகிணி என்ன சொல்றாங்களோ அதை கொஞ்சம் கூட காதுலயே வாங்க மாட்டேன்றாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்க விஜயாவை கூட ஆன்ட்டின்னு கூப்பிட்டு அதை சமாளிக்க நீங்க ரொம்ப யங்கா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு காமெடி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க மீனாவும் சரி வீட்டுல இருக்கவங்களும் சரி செம்மையா சிரிக்கிறாங்க. ஆனா முத்து மட்டும் இந்த ரோகிணியோட மாமா ஃபாரின்ல பிசினஸ் பண்றாங்கன்னு சொல்றாங்க. ஆனா எப்படி இவங்களால லோக்கல் பாஸை இவ்வளவு அழகா பேச முடியுது? அது மட்டும் இல்லாம அவங்க பேசும்போது அவங்க கண்டிப்பா உள்ளூரா தான் இருக்கணும்னு மட்டும் நல்லா தெரியுதுன்னு சொல்லிட்டு அவங்களோட பேச்சோட ஸ்லாங்க வச்சு கண்டிப்பா இவங்க ஏதோ ஒரு தில்லுமுள்ளு பண்றாங்கன்னு சொல்லிட்டு சந்தேகத்தோட பாத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஸ்ருதியும் இவங்க ஃபாரின்ல இருந்து வந்ததா சொல்றாங்க, எதுக்காக இங்கிலீஷ் வார்த்தை கொஞ்சம் கூட வராம பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இங்கிலீஷ்ல பேசுறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா கறிக்கடை பாய்க்கோ இங்கிலீஷ் சுத்தமா வராது. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு என்ன பேசுறானே தெரியலன்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே சரி விடுமா அங்கேயே இங்கிலீஷ் பேசி பேசி எனக்கு கழுத்து போயிடுச்சு, அதனாலதான் நான் தமிழ்லயே பேசிட்டு இருக்கேன், நீங்களும் தமிழ்லயே பேசுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஸ்ருதியும் கொஞ்சம் டவுட்டோட தான் அவங்கள பாத்துட்டு இருக்காங்க. ஆனா விஜயாவோ எதுவுமே புரியாம அந்த மாமா கொண்டு வந்த சீர்வரிசையிலேயே கண்ணா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த கறிக்கடை பாயும் இது ரோகிணியோட அப்பா கொடுத்து விட்டது தான், அவங்க கொஞ்ச நாள்ல உங்களை வந்து பார்த்தாலும் பார்ப்பாங்க, ஆனா என்ன இப்ப அவங்க பிசினஸ் ட்ரிப்ல இருக்கனால எப்ப வருவாங்கன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்ட விஜயாவும் நீங்க சீர்வரிசையில கொண்டு வரணும்னு அவசியமே கிடையாது, சும்மா வந்து உங்க பொண்ணை பார்த்துட்டு போனாவே போதும்னு சொல்லிட்டு நிறைய ஐஸ் வச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மனோஜ்க்கு இப்ப வேலை இல்லாத விஷயத்தையுமே சொல்லி விடுறாங்க. அதுக்கும் மேல மனோஜ்க்கு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி தர்ற மாதிரியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதை கேட்டுட்டு இருக்க ரோகிணியும் சரி அந்த கறிக்கடை பாயும் சரி செம்ம ஷாக்கோடையும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அண்ணாமலையும் விஜயா கிட்ட என்ன விஜயா வந்தவங்க கிட்ட ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்கா, முதல்ல அவங்களுக்காக செஞ்ச சாப்பாடெல்லாம் அவங்களுக்கு எடுத்து கொடு, அவங்க ரொம்ப நேரமா டிராவல் பண்ணி வந்திருப்பாங்க, பசியில வேற இருப்பாங்கன்னு சொல்லிட்டு எப்படியோ தெரியாதனமா ரோகிணியை காப்பாத்தி விட்டுறாங்க. உடனே ரோகிணியும் நான் இவங்களை வெளியே கூட்டிட்டு போய் கை கழுவ வச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு கறிக்கடை பாயை வெளியே இழுத்துட்டு போறாங்க. ஆனா அப்ப இதை பாக்குற முத்துவும் இந்த ரோகிணி ஃப்ராடு மேல எனக்கு சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு போறாங்க, அவங்க என்ன பேசுறாங்கன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக. ஆனா இது தெரியாத ரோகிணியும் அந்த கறிக்கடை பாயை நல்லா திட்டி தீக்கணும்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், ரோகிணி கறிக்கடை பாய் கிட்ட பேசுறதை கேட்டாவே போதும் முத்து நல்லாவே புரிஞ்சுப்பாங்க, கண்டிப்பா இது ரோகிணி செட் பண்ண ஆளுன்ற விஷயத்த. அடுத்து ரோகிணி மாட்டிக்க போறாங்களா என்ன, தேவையில்லாம இந்த கறிக்கடை பாயை கூட்டிட்டு வந்து அவங்க அவங்களோட நல்லா போயிட்டு இருந்த வாழ்க்கையிலேயே மண்ணள்ளி கொட்டிக்கிட்டாங்களா என்ன, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.